லிவ் மஸ்டாங் யூஸ் பண்ணதுனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாதுங்க. இது நேச்சுரலாக, அதாவது எந்த கலப்படமும் இல்லாமல் இயற்கையான மூலிகைகள் மற்றும் சாறுக்கள், அந்த மாதிரி தாது பொருட்கள், அந்த மாதிரி இயற்கையாக அடங்கின பொருள் தான் இந்த லிவ் மஸ்டாங். உடனே வாங்க லிவ் மஸ்டாங்.
அதுக்கப்புறம் அவர் கூட சந்தோஷமாக இருக்கணும்னா மனசு ஒத்து வரந்தாலும் உடம்பு ஒத்து வரல. இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்க காரணம் இந்த லீவ் மஸ்டான் தான். காலையில் சீக்கிரம் எழுந்திருச்சு பிள்ளைங்களை குளிப்பாட்டி ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு, வீட்டுக்காருக்கு லஞ்சு கட்டி அவரை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு, நாம் வேலைக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுக்க போகிறதுக்கு நைட்டு 10-11 மணி ஆயிடுது. அதுக்கப்புறம் அவர் கூட சந்தோஷமாக இருக்கணும்னா மனசு ஒத்து வரந்தாலும் உடம்பு ஒத்து வரல. இதில் எங்கே ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறது? யார்கிட்ட போய் இந்த பிரச்சனை சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் சோஷியல் மீடியாவில் லீவ் மஸ்டான் விளம்பரத்தை பற்றி பார்த்தேன். இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்க காரணம் இந்த லீவ் மஸ்டான் தான்.
ஆயுர்வேதிக் மருந்துகள் பத்தி நாங்க எப்பவுமே இது ஒழுங்கா வேலை செய்யுமா இல்லையான்னு ஒரு கேள்வியோடவே இருப்போம். ஆனா ஒரு தடவை நாங்க ரெண்டு பேருமே இந்த முடிவு எடுத்து ட்ரை பண்ணி தான் பார்ப்போமேன்னு முடிவு பண்ணோம். இதனால என்ன ஆகும்னு பார்க்கலாம். ஏன்னா எங்களுக்கு ஆயுர்வேதிக் மருந்தால சைடு எஃபெக்ட் இருக்காதுன்னு தெரியும்.
ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் டயர்டு, வீக்னஸ்னு பல மாற்றங்கள் தொடங்குது. இந்த வாழ்க்கையோட ஓட்டம் நம்மளுடைய உடம்ப மட்டும் இல்ல, ரிலேஷன்ஷிப்பையும் அஃபெக்ட் பண்ணுது. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருக்க அன்பும் பாசமும் முன்னாடி மாதிரி இருக்காது.
உண்மையிலே எப்ப இருந்து நாங்க ரெண்டு பேரும் இந்த ஆயுர்வேதிக் மருந்து எடுக்க ஆரம்பிச்சோமோ அப்பவே எங்க லைஃப் மாறிடுச்சு. உடம்புல ஸ்ட்ரென்த், எனர்ஜி, அப்புறம் மைண்ட் கூட ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
நானே என் ஃப்ரெண்ட்ஸ் பல பேர்கிட்ட ஆயுர்வேதிக் மெடிசன் சாப்பிட சொல்லியிருக்கேன்.